அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் சபாநாயகர் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். 12ஆம் வகுப்பில் அரசியல் அறிவியல்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் சபாநாயகரை பற்றி கொடுத்துருக்காங்க. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் சபாநாயகருடைய பொறுப்பு மற்றும் கடமை இந்த ரெண்டை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டா போதும், வேறு எதுவும் நீங்கள் படிக்க தேவையில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே வீடியோ போதுங்க. இந்த வீடியோவை ஒரு 3 முறை பார்த்துட்டாவே உங்கள் மனசில் எல்லா டேட்டாவும் பதிஞ்சிரும். இந்த டேட்டாலாம் நீங்கள் படித்ததாக இருக்கும், புதுசாக படிக்கிற மாதிரி எதுவும் இருக்காது. அதனால் இதை மட்டும் நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நோட்ஸ் எடுக்க தேவையில்லைங்க, நீங்கள் இதை பார்த்து அப்படியே கேட்டு பயன்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். ஒவ்வொரு பாயிண்டாக பார்த்துட்டு போவோம். சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் என்பவர் யார்? ஒவ்வொரு மாநிலத்திலையும் சட்டமன்றம் இருக்குது, மத்தியில் மக்களவை இருக்குது. சட்டமன்றத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவோம். அந்த உறுப்பினர்களில் ஒருத்தர் தான் சபாநாயகராக போய் உட்காருவார். அதே மாதிரி மத்தியில் இருக்கிற மக்களவைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? இந்தியா முழுக்க இருந்து உறுப்பினர்களை தேர்வு பண்ணி அனுப்புவோம். அதில் ஒரு உறுப்பினர் தான் மக்களவையுடைய தலைவராக சபாநாயகராக போய் உட்காருவார். இந்த சபாநாயகர் யார்? மக்களவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மக்களவை உறுப்பினர்களில் ஒருத்தர் தான் சபாநாயகர். இந்த சபாநாயகர் என்ன பண்ணுவார்? மக்களவையை தலைமை தாங்கி நடத்தி கொண்டு போவார். சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முக்கியமான பாயிண்டை மட்டும் கவனிச்சா போதுங்க. நாடாளுமன்றத்தில் தலைமைச் செயலகம்னு ஒன்று இருக்குது. எங்கே இருக்குது? நாடாளுமன்றத்தில் இருக்குது. அந்த தலைமைச் செயலகத்துடைய நிர்வாகத் தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நிர்வாகத் தலைவர் சபாநாயகர், அவ்வளோதாங்க. அடுத்து சபாநாயகருடைய கடமை என்ன, பொறுப்பு என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். கடமையை பொறுத்த வரைக்கும் அவையை சபாநாயகர் அவர் இருக்கிற அந்த அவையை வழி நடத்துறது, அவையில் கலந்துரையாடல் பண்ணுறதுக்கும் விவாதங்கள் நடத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுறது, சபை உறுப்பினர்களுடைய நடத்தை குறித்து ஏதாவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதற்கான பதில்களை வாங்கிறது, சபையில் இருக்கிற உறுப்பினர்களுடைய சலுகைகளை பாதுகாக்கிறது, உரிமைகளை பாதுகாக்கிறது யாருடைய கடமை? சபாநாயகருடைய கடமை தான். அவர் தான் எல்லா உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பார். ஒவ்வொரு உறுப்பினர்களும் பொருத்தமான நடைமுறையை கடைபிடிக்கிறாங்களா, அதாவது ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது யார்? சபாநாயகர் தான் உறுதிப்படுத்துவார். உறுப்பினர்களை கேள்வி கேட்க அனுமதிக்கிறது. அதாவது ஒரு உறுப்பினர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க விருப்பப்படுறாருன்னு வைங்களேன், அவர் எந்திரிச்சு டக்குன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அவர் சபாநாயகர்கிட்ட முதல்ல பர்மிஷன் வாங்கணும். ஐயா இப்படி ஒரு கேள்வி இருக்குது, நான் கேட்கலாமான்னு பர்மிஷன் வாங்கணும். அதற்கு சபாநாயகர் என்ன பண்ணலாம்? பர்மிஷன் கொடுக்கலாம், கொடுக்காமையும் போகலாம். பர்மிஷன் கொடுப்பாரு. அப்படி கொடுத்தாலும் என்ன பண்ணுவார்? பேசுவதற்கு குறைஞ்ச நேரம் தான் கொடுப்பார். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பேசுறீங்கப்பா, ஒரு 5 நிமிஷம் பேசுறீங்கப்பா அப்படின்னு டைம் கொடுக்குறது யார்? சபாநாயகர் தான் டைம் கொடுப்பார். அப்போ அந்த உறுப்பினர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உறுப்பினர் எந்திரிக்கிறாரு, சபாநாயகர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, சபாநாயகரும் பர்மிஷன் கொடுத்துட்டாரு. அந்த உறுப்பினர் பேசுகிறாரு அப்படின்னா அந்த உறுப்பினர் பேசும்பொழுது ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து சொல்லிட்டாரு. சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லிட்டாரு அப்படின்னா மற்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. இந்த வார்த்தையை மட்டும் நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா சபையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எழுத்துப்பூர்வமாக பதிவு பண்ணிகிட்டே வருவாங்க. பதிவு பண்ணிகிட்டே வரும்பொழுது இவர் சொன்னதையும் பதிவு பண்ணுவாங்க. அப்போ உறுப்பினர்கள் வந்து எந்திரிச்சு இந்த கருத்தை நீக்கம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சபாநாயகர்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சா அவர் பார்த்து இந்த கருத்தை நீக்கம் பண்ணுங்கப்பா, இந்த கருத்தை அழிச்சிருங்கன்னு சொன்னாதான் அவை உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க, அழிப்பாங்க. இல்லைன்னா அழிக்க மாட்டாங்க. அப்போ அந்த ஆட்சேபனைக்குரிய கருத்தை நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? சபாநாயகர்கிட்ட தான் இருக்குது. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்? ஒவ்வொரு வருடத்துடைய முதல் கூட்டத்தொடர்லையும் புதுசாக அரசமையும் பொழுதும் கூட்டத்தொடர்லையும் வந்து என்ன பண்ணுவார்னா குடியரசுத் தலைவர் வந்து பேசுவார், உரை நிகழ்த்துவார். இப்படி புதிய அரசு வந்திருக்கு, இப்படியெல்லாம் பண்ண போகிறாங்க, இந்த வருஷம் இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு உரை நிகழ்த்துவார். அவர் உரை நிகழ்த்தினார்னா அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? நன்றி தெரிவிக்கணும். அப்படி நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை கொண்டு வர்றாங்கன்னா அந்த தீர்மானத்தை முன்மொழிவது யார்? சபாநாயகர் தான் முன்மொழிவு செய்வார். அதே மாதிரி அவையில் இருக்கிற உறுப்பினர்கள் விதியை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ரூல்ஸை பிரேக் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு ஏதாவது செயல்படுறாங்க அப்படின்னா அந்த அவையிலேருந்து வெளியேற்றம் செய்யலாம், அவையிலேருந்து வெளியே அனுப்பலாம். ஆனால் அதற்கு யாருக்கு பவர் இருக்குன்னா சபாநாயகருக்கு தான் பவர் இருக்குது. அவர் பார்த்து என்ன பண்ணலாம், இவரை வெளியே கூட்டிகிட்டு போய் விடுங்கப்பா அப்படின்னா வெளியே கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. அடுத்தது ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏதாவது ஒரு சட்டத்தை திருத்தணும்னு சொல்லி ஒரு மசோதா கொண்டு வர்றாங்கன்னா அந்த மசோதாவை உடனே அறிமுகப்படுத்த முடியுமானா முடியாது. அந்த மசோதாவை சபாநாயகர்கிட்ட கொண்டு போய் காட்டணும். இப்படி நாங்கள் ஒரு மசோதா கொண்டு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு காட்டணும். அதை சபாநாயகர் என்ன பண்ணலாம், அனுமதிக்கலாம் வேண்டாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவார். முடிவு பண்ணிட்டு தான் சபையில் வந்து அறிமுகம் செய்யவே விடுவார். தன்னிச்சையாக அறிமுகம் செய்ய முடியுமானா முடியாது. சபாநாயகருடைய மிகப்பெரிய பொறுப்பு என்ன அப்படின்னா சபையில் இருக்கிற உறுப்பினர்களுடைய நலனை பாதுகாக்கிறது, அவங்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மன்றத்துடைய உரிமைகள், மன்றத்துக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பு உரிமைகள் இருக்குது. மன்றத்தில் நிறைய குழுக்கள் இருக்குதுங்க. கலந்தாய்வு குழு, சிறப்பு குழு, ஆலோசனை குழு, நிறைய குழு இருக்குது. அந்த குழுவிலையும் நிறைய உறுப்பினர் இருக்காங்க. அவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதும் சபாநாயகர் தான் பாதுகாப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து சபாநாயகர் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாருன்னா அவர் உரிமை குழுக்கிட்ட போய் என்ன சொல்லுவார்னா, அந்த விஷயத்தை பற்றி விளக்கம் நடத்துங்க அல்லது விசாரணை நடத்துங்க, அதை குறித்து அறிக்கையை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் வைக்கலாம். யார்கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கலாம்? அந்த சபாநாயகர் உரிமை குழுக்கிட்ட போய் ரெக்வஸ்ட் வைக்கலாம். இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா உரிமை குழு என்ன பண்ணும், இதை வந்து பண்ணி கொடுக்கும். இந்த அவை நடைமுறையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்டை மட்டும் பார்த்துக்கோங்க. உறுப்பினர்கள் எந்திரிச்சு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னாலும் பதில் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க இல்லை அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கணும் அப்படின்னா சபாநாயகரை நோக்கித்தான் இருக்க வேண்டும். ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா டைரெக்டாக ஒரு உறுப்பினர் இன்னொரு உறுப்பினரை பார்த்து கேட்கக்கூடாது. அவர் என்ன பண்ணணும், சபாநாயகரை பார்த்து கேள்வி கேட்கணும். அதே மாதிரி பதில் அளிக்கும் பொழுதும் சபாநாயகரை பார்த்த மாதிரி தான் பதில் அளிக்கணும்.
அடுத்தது அவையுடைய ஒழுங்கு பிரச்சனை. அவையில் ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது வருதுன்னா அது குறித்த கேள்விக்கு முடிவெடுப்பவர் யாருன்னா ஃபைனலாக முடிவெடுக்கிறவர் சபாநாயகர் தான் முடிவெடுப்பார். மக்களவை சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குதுங்க. சபாநாயகர்னாவே அரசியலமைப்பின்படி அவருக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து இருக்குது. என்ன சிறப்பு அந்தஸ்து அப்படின்னா, ஒரு மசோதா நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா அப்படின்னு முடிவு செய்கிறவர் யார்? சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். சில நேரத்தில் சபையில் வந்து கருத்து வேற்றுமை வருங்க. லோக்சபாவுக்கும் ராஜ்யசபாவுக்கும் கருத்து வேற்றுமை வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மசோதாவை நிறைவேற்றம் செய்யாமல் கிடப்பில் போட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ணுவார்னா குடியரசுத் தலைவர் ரெண்டு அவையையும் ஒன்றா கூட்டுவார். அதாவது கூட்டு கூட்டம் சொல்லுவாங்க. லோக்சபா ராஜ்யசபா ரெண்டும் ஒரே டைமில் கூடும். அப்படி கூடும் பொழுது மக்களவையுடைய சபாநாயகர் தான் இரண்டு அவையுடைய கூட்டு கூட்டத்திற்கு தலைவராக இருப்பார். இந்த சபாநாயகர் தான் மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவருக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவார். மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவருக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறவர் சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 52 ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தங்க. என்ன சட்ட திருத்தம்? கட்சித்தாவல் தடை சட்டம். இந்த கட்சித்தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு உறுப்பினரை தகுதி இழப்பு செய்யணும்னா அது யாரால முடியும் அப்படின்னா சபாநாயகரால் தான் முடியும். சபாநாயகர் பார்த்து தான் ஒரு உறுப்பினரை தகுதி இழப்பு செய்ய முடியும். சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அவர் அவையில் ஒரு உறுப்பினராக இருந்தாலும் அவருக்கு நடுவு நிலை அப்படிங்கிறது இருக்குதுங்க. அவர் எந்த ஒரு விஷயத்துலையும் ஓட்டு போட மாட்டார். ஆனால் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் அவரால் ஓட்டு போட முடியும். எப்போ அப்படின்னா, அதாவது ஓட்டு வந்து ரெண்டு பக்கமும் சரிசமமாக இருக்கும் பொழுது, ரெண்டு பக்கமும் சரிசமமாக இருக்கும் பொழுது சபாநாயகர் ஓட்டு போடலாம். அதை முடிவு செய் வாக்கு, காஸ்டிங் ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். முடிவு செய் வாக்கு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு என்ன? ஒரு சரத்து சொல்லுதுங்க. முடிவு செய் வாக்கு குறித்து குறிப்பிடும் சரத்து என்ன? அதை மறக்காமல் தெரிஞ்ச கமெண்ட்ல போட்டுவிடுங்க. கடைசியாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சபாநாயகரை பற்றி ஜவஹர்லால் நேரு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சபாநாயகர் என்பவர் மன்றத்துடைய பிரதிநிதியாக இருக்கார். மன்றத்துடைய மாண்பை பாதுகாக்கிறவராகவும் மன்றத்துடைய சுதந்திரத்துடைய பிரதிநிதியாகவும் இருக்கார். நம்ம மன்றம், அதாவது மக்களவை, நாட்டின் சின்னமாக விளங்குகிறது. இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். மக்களவை ஏன் நாட்டின் சின்னமாக விளங்குது? மக்களவைக்கு போகிறவங்க யார்? நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இந்தியா முழுக்க இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தான் எங்கே போகிறாங்க? மக்களவைக்கு போகிறாங்க. மக்களவை என்பது அதனால் எப்படி இருக்குது? நாட்டின் சின்னமாக இருக்குது. மக்களவையே நாட்டின் சின்னமாக இருக்குது. மக்களவையில் தலைவராக இருக்கிற சபாநாயகர் எப்படி இருப்பார்? நாட்டின் சுதந்திரம் விடுதலையின் சின்னமாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட பதவிக்கு மிக முக்கியமான பதவிக்கு பொறுப்பு மிகுந்த தலைவர்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோவில் சபாநாயகரை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க, ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோவை 2-3 முறை போட்டு கேட்டாவே உங்கள் மனசில் எல்லா டேட்டாவும் பஞ்சிரும். இந்த வீடியோவை நீங்கள்லாம் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு வர லைக் என்பது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவுடைய தரம் குறித்து நீங்கள் எந்த கமெண்ட்டும் போட மாட்டேன்றீங்க. அதனால் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நீங்கள் போடுற ஃபீட்பேக்கு, நீங்கள் போடுற லைக்கு எல்லாமே எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. அதனால் மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்டு போட்டு விடுங்க. அதே மாதிரி நிறைய பாலிட்டி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த ஒட்டுமொத்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்து கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.